அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுற ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை பொழுதும். ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எங்கே போகிறீங்க? ரொம்ப கிளம்பு.
வெளியே போகிறேன்.
எங்கே வார வாரம் sowcarpet போகிறீங்க போல, ஜாலியா.
பிஸ்னஸ் இருக்குல்ல.
வாவ்.
நாங்களும் பிஸ்னஸ் மேன் தாங்க.
ஆமாங்க.
இல்லை இல்லை, எனக்கு ஒர்க் இருக்குது, நான் போகிறேன், அவ்வளோதான்.
ம் நான் இன்னைக்கு வந்து மூணு பேருக்கு திங்ஸ் வாங்க போகிறோம்.
ம்.
ஃபஸ்ட்டு ஆர்டர் நமக்கு வந்த ஃபஸ்ட் ஆர்டர் இதுதான். ரெண்டாவது ஆர்டர் தான் கொஞ்சம் நம்ம வந்து அமெரிக்கா காமிச்சோம். அது வந்து
ஆமாம், ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக வேணும்னு சொன்னதுனால முடிச்சாச்சு.
ம்
ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து அவங்க இன்னும் ஒரு மூணு நாளில் தான் அவங்களுக்கு தேவைப்பட போகுது.
ம்
அதனால ஆர்டர் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது. பொருள் அனுப்பி தான் வாங்க போகிறோம்.
நம்ம ஆண்டி தமிழ் செல்வி ஆண்டி.
ஆமாம், திருச்சியில் இருக்கிறவங்களுக்காக.
ஆ
இன்னைக்கு அவங்களுக்கு மட்டும் ஆர்டர் இல்லை, எங்களுக்கும் தான் ஆர்டர். நாங்களும் வேக்ஸ் வாங்க போகிறோம்.
ஆமாம், மெழுகுவர்த்தி ஆண்டி கேட்டிருக்காங்க. ஃபைவ் மெழுகுவர்த்தி ஆர்டர் பண்ணியிருக்காங்க எங்ககிட்ட.
ரெண்டு ஆர்டர் இருக்கு, நான் கிளம்புறேன்.
மூணு மூணு ஆர்டருமா?
நான் மூணு ஆர்டர் இருக்கு. சோப் ஆயில் கம்பெனி போகிறேன், ஓகேவா? சரி, அந்த கடைக்கு போகிறேன், ஓகேங்களா? நீங்கள் வேணும்னா அங்கே வாங்கிக்கிங்க, ஓகேங்களா? வரேன்.
சரி, ஓகே. அப்புறமா திருவிழா வருது, அங்கே நாங்கள் கடை போடலான்னு இருக்கோம், மெழுகுவர்த்தி கடை.
அதெல்லாம் நடக்காது.
ஓகே.
டெய்லரிங் கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நாங்கள் sowcarpet வந்து கிளம்பிட்டோம். எங்களுடைய கிளாஸே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சிஸ்டர் கான்வெண்ட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கொடுத்துட்டே இருக்கும் எல்லா விஷயமும் கற்றுக்கிறதுக்கு. ஃபீஸ் வந்து எனக்கு நானூறுரூபா தான் மாதம். அதுக்கடுத்தது sowcarpet வந்து போயாச்சு. கிரியன்கோ தான் நான் ஃபஸ்ட்டு போனேன். எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா எண்ணெய் வாங்குறதுக்கு. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கிரியன்கோவில் ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். அவங்க செக்குலேருந்து ஆட்டி நமக்கு அப்படியே கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பல வருஷமாக எனக்கு தெரிஞ்சே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேருந்து இருக்குது இந்த கடை. இடையில வந்து நான் வாங்காமல் விட்டுட்டேன். இப்போ வந்து திரும்பியும் எண்ணெய் வந்து வாங்கணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி வாங்க போயாச்சு. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற எண்ணெய்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா கசப்பு தன்மை கொடுக்கும். அப்புறமா ஒரு ஸ்மெல்லு அடிக்கும், தீஞ்ச ஸ்மெல்லெல்லாம் அடிக்கும். ஆனால் இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூட்டம் நான் போகும்போது எட்டு மணி, எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா ஒருத்தவங்க நல்லெண்ணெய் வாங்கிட்டு வர சொன்னாங்க ஒரு லிட்ரு. அதனால் நல்லெண்ணெய் ஒன்று வாங்கினேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு லிட்ரு நானூறுரூபா, அதான் முந்நூற்றி தொண்ணூறுபாய்க்கு கொடுக்குறாங்க. நாங்கள் அரை அரை லிட்ரு வாங்கினதுனால நானூறுரூபா. நீங்கள் ஒரே பாக்கெட்டு ஒரு லிட்ரு வாங்கினீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூபா. கடலெண்ணெய் எனக்கு வந்து வாங்கியிருந்தேன், அது வந்து நூற்றி தொண்ணூறுரூபா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆர்டரே இதுதான். ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். ஃபஸ்ட்டு ஆர்டரே ஆண்டி வந்து எடுத்திருந்தாங்க நம்ம ஃபேமிலியிலேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெண்டு சோப் ஆயில் கேட்டிருந்தாங்க. எங்கள் பக்கத்துலேயும் மூணு ஆர்டர் மொத்தம். பக்கத்துலேயும் ஆண்டி வந்து சோப் ஆயில் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறமா விம் பவுச் வாங்கினேன். அதுக்கடுத்து நைசால், அப்புறமா டாபர் ரெட், அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து வாங்கினேன். நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், நாங்கள் எந்த கடைக்கு போயிட்டாலும் அங்கேருந்து உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுவோம், வேறு ஏதாவது பொருள் வேணுமா அப்படின்னு சொன்னால் ஃபோன் பண்ணுவோம். நீங்கள் அதுக்கு முன்னாடியே மணி போட்டிருந்தா தான் எங்களாலையும் வாங்க முடியும். அது மாதிரி தான் ஆண்டி வந்து முன்னாடியே மணியெல்லாம் எங்களுக்கு போட்டதுனால நாங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எப்போவுமே உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் நாங்கள் பொருளையே வாங்குவோம்.
லயாங்கெல்லாம் வேணும்னா நான் ராஜகுரு டிசைனர்ல ரொம்ப சீப்பாக தௌ சிக்ஸ் ஹண்ட்ரட் கூட விற்கிறாங்க. உங்களுக்கு நான் வாங்கி கொரியர் பண்ணுவேன். ட்ரெஸ்ஸு, ஜுவல்லரி ஜுவல்லரி வந்து அனுப்பலாமா தெரியல எனக்கு வெளிநாட்டில். ஆனால் ட்ரெஸ் எல்லாம் சென்ட் பண்ண முடியும், அதெல்லாம் எனக்கு தெரியுது. நீங்க பாருங்க, அழகா இருக்குல்ல. எனக்கு வந்து ஜுவல்லரி வந்து பேசிக்காவே ரொம்ப பிடிக்கும். ஆனா இவ்வளவு கடை இருக்குல்லங்க, எல்லாத்துலயுமே சீப்பா தரமாட்டாங்க. நாலஞ்சு கடை ஏறி இறங்கி விலையை கேட்டுட்டு தான் நம்ம வாங்கணும். sowcarpet பொறுத்தவரை நம்ம வந்து சீப்புன்னு சொல்றோம், அப்படியெல்லாம் இல்லை. ஒரு வேளை கூடி ஒரு வேளை இறங்கும். வெளியில நம்ம ஒரு பெரிய ஷோரூம்ல வாங்குறத விட இங்க வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அது பாருங்க, த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட போட்டுருக்காங்க டாப்பு. அப்புறமா இங்க ஒரு கடை இருக்கும். இங்க ஒரு டாப் வேணும்னு நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். இன்னி இன்னைக்கு வாங்க முடியல. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒயிட் கலர் நெட்டட் இது வரும். அது ரொம்ப அழகா இருக்கும். நான் போன வாட்டி பார்த்து வச்சுட்டு போனேன். அதை ஒரு ட்ரெஸ் நானும் இன்னொரு பொண்ணும் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். பாருங்க, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா தெரியல. இந்த ஸ்கிரீன் துணி, அதுக்கு அடுத்தது நிறைய மெட்டீரியல் விற்பாங்க, எக்கச்சக்க மெட்டீரியல் விற்பாங்க. நம்ம சென்னை தவிர மிச்ச தமிழ்நாட்டுல வேற இடத்துக்கு போனா இந்த மாதிரி என்ன சொல்ல ஹைஃபையான பொருட்கள், அதுக்கு அப்புறமா வீட்டுக்கு யூஸ் பண்ற ஆர்கனைசேஷன் திங்ஸ் எல்லாமே இங்க வந்து விற்பாங்க. அதனாலதான் இந்த sowcarpet இந்த சென்னை வந்து கொஞ்சம் ஆஹ் சென்னையில வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடமா தெரியுது. கடை வச்சிருக்கவங்க எல்லாருமே இங்க வந்துதான் பொருள் வாங்கிட்டு கடை போய் வைப்பாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் எங்க ஊருக்கு ஓ சீப்பா நிறைய டாப்பு சேல்ஸ் பண்றாங்க பாருங்க. டாப்பு, சாரி, பாருங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு.
மாம்பழம் போன வாட்டி நாங்க மாம்பழமே சாப்பிடல. போன வாட்டி எங்க அப்பாக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சுல, ஹாஸ்பிட்டல் நம்ம எல்லாம் இருந்ததுனால போன வாட்டி எந்த பழங்களும் நாங்க சாப்பிடவே இல்லை. இந்த வாட்டியும் இன்னும் சாப்பிடலதான். பலாப்பழம் சாப்பிடணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனா பலாப்பழமே வாங்கி சாப்பிடல. வாங்கி சாப்பிடணும். செருப்பு கடை.
எப்பவுமே நைட் ஆனா கூட ரொம்ப ரஷ்ஷா இருக்கிற ஏரியா. இங்க ஒரு பொருள் எல்லாம் வாங்கி நம்மளால அனுப்பவே முடியாது. ஒரு நாள் அலைஞ்சாலே ரெண்டு நாள் படுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ டயர்ட் ஆயிடும் உடம்பு.
லாஸ்ட் ஃபைனல் காப்பி கடையோட நம்மளோட இது முடியுது. அதை நம்ம கிளம்ப வேண்டியது தான். சின்ன ஒர்க் இருக்குது, அதோட முடிச்சிடுவேன். அது காட்ட மாட்டேன்.
சிங்காரா சென்னை என்று சொல்லுவோம். சென்னை நல்ல ஊர் தாங்க. மக்களுடைய எண்ணங்கள் தான் தப்பா இருக்கு. காலேஜ் நான் முக்காம் படிச்ச காலேஜ் அம்பேத்கர் காலேஜ் நல்லா பெருசு தான். என்னம்மா இங்க ஒரு கேட் இருக்கும், எங்க காணும்? ம் வெள்ளி
சிரமப்பட்ட வேலை முடிச்சிடா சாமி.
நூறு கிராம் ஐம்பது ரூபா. அதுக்கு ஐம்பது ரூபா ஆயிடுச்சு விலை தெரியுமா? நான் இருபது ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கின காலை போய்.
எட்டுனா ஒரு ரூபாய்க்கு வாங்கி இவ்வளோ சாப்பிட்டாங்க தேட்டரியில. அந்த காலத்து ஆளுங்க எட்டு நாய்க்கு வாங்குவாங்களா? இவ்வளோ மொத்தம் தருவாங்க. நீ என்னமா ஐம்பது ரூபாய்க்கு சும்மா தருங்க.
திருவிழாக்கு வந்து திரும்ப வாங்கிக்கிறோம். சரி இந்தாங்க, நீங்க எடுங்க.
ரொம்ப பழைய ஆளுங்களாம் சாப்பிட்றேன்ட்டு காலுங்களா வாங்கினாரு மருமகன் குச்சி மேல.
வாங்கிக்க சொல்றாங்க, ஆண்டிக்கு வாங்க.
உயிரை வாங்குது. என்னம்மா? ஆ அவன் போயிட்டோமா வெளியே, என்னன்னு தெரியலப்பா. போயிட்டோமா? ஆ பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். இந்தா பாரு, வாங்க.
என்னையா இது? இது நீ தைச்சதா? என்னம்மா நீ தைச்சன்ற நல்லா இருக்கு.
ரோசா இருக்கு.
அது டைப் பண்ணிக்கலாம்.
ஒரு பக்கம் சிஸ்டர் தைச்சாங்க, ஒரு பக்கம் நான் தைச்சேன்.
கை அப்படி இருக்கு, அதான் ஸ்டைலா?
ஆமா, இது நான் சிஸ்டர் கிட்ட கேட்டு நான் எனக்கு வச்சுக்கிட்டேன்.
ஓ நல்லா இருக்கே. கொஞ்சம் தரல. ம் பரவாயில்லையா, தைச்சிச்ச போகிற வழியா இவ்வளோ திறமைகளை உள்ளே வச்சுக்கிட்டு என்னய்யா நீ இப்படி இருக்கிற?
ம்,
இரு.
நானே ஃபஸ்ட்டு பாக்குறேன். ம். மாமா
போ, பாப்பா தூங்குற மாதிரி.
பாப்பா பாப்பா தூங்குறானே மாமா.
போ, தைச்சிச்சா. இது வேற தினமும் ஒன்று ஒன்றா தைச்சு எடுத்துட்டு வருது. நைட்டே அது.
டாப் சுடிதார்.
எங்களுக்கு பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் செபாஸ்டியன் சர்ச் வந்து திருவிழா நடக்குது. மேக்ஸிமம் வந்து நாங்கள் அந்த சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வர்ஷிப் பண்ணுறதுலாம் கிடையாது. ஏன்னா எங்களோட சர்ச்சு வேறு. ஆனால் நாங்கள் வந்து திருவிழாவுக்கு மட்டும் போவோம். இது வந்து நாங்கள் நைன்ட்டீஸ்லேருந்து போகிறோம். அதாவது நைன்ட்டீஸ்னால் நாங்கள் பிறந்ததுலேருந்து போயிட்டுருக்கேன் நான். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாவது வருஷம் திருவிழா போல இருக்குது. வருஷம் வருஷம் நாங்கள் போவோம். இந்த ஒரு நாலு வருஷமாக போகலங்க, இப்போ தான் போகிறோம். நாலு வருஷமானா ரெண்டு வருஷம் கொரோனாவால் நடக்கலை. அதுக்கு அடுத்தது ரெண்டு வருஷம் வந்து நாங்கள் போகல. இந்த வருஷம் வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமையே வந்து கூப்பிட்டு போய் பாப்பாவையும் இவாஞ்சலியும் போய் கூப்பிட்டு போய் காட்டிட்டு வந்துட்டோம். சனிக்கிழமை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நம்ம பார்ப்போம்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?